வணக்கம், இது உங்க ஆன்மிக ஹ்ருதயம். இன்னைக்கு வீடியோ உங்க மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு வீடியோவா இருக்க போகுது. ஏன்னா நாம ஒவ்வொருத்தரும் நம்ம லைஃப்ல தேடிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிம்மதிய இன்னைக்கு நாம கண்டுபிடிக்க போறோம். நான் இத மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோவோட முடிவுல அட கடவுளே, இவ்ளோ பெரிய பொக்கிஷம் என்கிட்டயே இருந்திருக்கா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. உங்க முகத்துல ஒரு பெரிய ஸ்மைல் வரும் பாருங்க, அதுக்கு நான் கேரண்டி. <laughs> வாங்க, அந்த அழக ரசிக்கலாம். உங்ககிட்ட ஒரு அழகான கேள்வி கேட்கவா? இப்போ இந்த நிமிஷம் நீங்க இருக்கீங்க தானே? உங்களுக்கு என்னோட குரல் கேக்குது, இந்த வீடியோ தெரியுது, சரியா? இது ரொம்ப சாதாரண கேள்வியா தெரியலாம், ஆனா இதுக்குள்ளதான் உலகத்தோட மிகப்பெரிய உண்மையே ஒளிஞ்சிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா உணர்வு, கான்ஷியஸ்னஸ். நான் இருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியுது. இந்த உணர்வு மட்டும் இல்லனா யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீடு, உங்க ஆசை, உங்க பாசம், ஏன் இந்த உலகமே உங்களுக்கு இருக்குமா? இருக்காதுல்ல. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தை விட ரொம்ப ரொம்ப ஒஸ்தி, ரொம்ப பவர்ஃபுல் எது தெரியுமா? உங்க உணர்வு தான். வேற வார்த்தையில சொல்லணும்னா நீங்க தான். நீங்க இல்லாம உங்க உலகம் இல்ல. You are very special.
பொதுவா நாம என்ன நினைப்போம்? இந்த உலகம் ரொம்ப பெருசு, வானம் பெருசு, நான் ரொம்ப சின்ன ஆளு அப்படின்னு தோணும்ல? ஆக்சுவலி ஆனா அது உண்மை இல்ல. இப்போ ஒரு கற்பனை பண்ணுங்க. கண்ண மூடி ஒரு அழகான கனவு காண்றீங்க. அந்த கனவுல மலை, கடல், காடு எல்லாம் வருது. அந்த மலை எவ்வளவோ பெருசா இருந்தாலும் அது எங்க இருக்கு? உங்க மனசுக்குள்ள தானே. அதே மாதிரி தான் இந்த பிரம்மாண்டமான உலகமும் உங்க அறிவுக்குள்ள தான் இருக்கு. உங்க கான்ஷியஸ்னஸ்ங்கிற பெரிய வெளிச்சத்துக்குள்ள தான் இந்த உலகமே தெரியுது. நீங்க ஏதோ ஒரு சின்ன உடம்பு கிடையாது. நீங்க தான் அந்த எல்லையே இல்லாத பிரம்மாண்டம். You are infinite. இத கேக்கும்போதே மனசுக்குள்ள ஒரு தனி கெத்து வருதில்ல? இப்ப கொஞ்சம் ஆழமா போலாம். நம்ம எல்லாருக்கும் கடவுள் மேல பக்தி இருக்கும். கடவுள் எங்க இருக்காரு? கோவில்லையா, வானத்திலையா? பெரிய பெரிய ஞானிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? கடவுள் உங்க முன்னாடி வந்து நின்னா கூட அது கடவுள்தான்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு என்ன வேணும்? உங்க உணர்வு வேணும். அப்போ அந்த இறைவனை உணர்ற சக்தி உங்ககிட்ட இருக்குன்னா அந்த இறைவனோட ஒரு துளிதானே நீங்க. இன்னும் அழகா சொல்லணும்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்தி, அந்த கான்ஷியஸ்னஸ், அதுதான் கடவுள். சோ நீங்க தனி ஆள் இல்ல, எப்பவுமே அந்த இறைவனோட கனெக்ட் ஆகியிருக்கீங்க. You are divine.
இப்போ ஒரு குட்டி கேம் விளையாடலாமா? உங்க உணர்வை, அதாவது அந்த நான் இருக்கேங்கிற உணர்வை கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் இல்ல, எனக்கு ஒன்னும் தெரியலன்னு நினைச்சு பாருங்க. முடியல தானே? <laughs> ஏன்னா நான் இல்லைன்னு நீங்க நினைக்கும் போதும் அதை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் அங்க இருக்காங்க. அதுதான் நீங்க. நம்ம உடம்புக்கு வயசாகலாம், முகம் மாறலாம், ஆனா உள்ளுக்குள்ள நான்னு சொல்ற அந்த உணர்வு குழந்தையா இருந்தப்போ எப்படி இருந்துச்சோ இப்பவும் அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எப்பவுமே அப்படியே தான் இருக்கும். அதுக்கு அழிவே கிடையாது. You are eternal. நீங்க ஒரு சாகாவரம் பெற்ற சோல். கடைசியா நான் சொல்ல ஆசைப்படுறது இதுதான். நிம்மதியை தேடி எங்கேயும் ஓடாதீங்க. சந்தோஷத்தை தேடி வெளியே அலையாதீங்க. ஏன்னா நீங்க தேடுற அந்த சந்தோஷம், அமைதி, பவர் எல்லாமே ஏற்கனவே உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த உணர்வுல இருந்து வருது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். சும்மா ரிலாக்ஸா உட்கார்ந்து நான் இந்த உடம்பு மட்டும் இல்ல, நான் ஒரு பெரிய சக்தின்னு ஃபீல் பண்ணுங்க. அவ்வளவுதான். லைஃப் எவ்வளவு அழகுன்னு புரியும்.
இதுவரை நாம ஒரு பெரிய உண்மைய பார்த்தோம். இந்த உலகம், இந்த பிரம்மாண்டம் எல்லாமே உங்க உணர்வுக்குள்ளதான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதை இன்னும் ஒரு படி மேல போய் ஆழமா பார்க்க போறோம். இப்போ நாம பண்ண போறது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது ஒரு சோதனை. இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆனா இத நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிக பெரிய மாற்றம் வரும். ரெடியா? இப்போ உங்க கையில இருக்கிற மொபைல் போனையோ இல்ல லேப்டாப்பையோ ஒரு நிமிஷம் உத்து பாருங்க. அதோட கலர் என்ன? அது எவ்ளோ பெருசா இருக்கு? அதுல ஏதாவது கீறல் இருக்கா? எல்லாத்தையும் சும்மா கவனிங்க. அதே மாதிரி இப்ப நீங்க உட்கார்ந்திருக்கிற சேர் அல்லது உங்க ரூம்ல இருக்கிற ஃபேன், சுவத்துல இருக்கிற கடிகாரம், இது எல்லாத்தையும் சும்மா ஒரு பார்வை பாருங்க. இப்போ முக்கியமான கேள்வி, நீங்க எதையெல்லாம் பாத்தீங்களோ அதுவும் நீங்களும் ஒன்னா இல்ல வேற வேறயா? கண்டிப்பா வேற வேற தானே. ஏன்னா ஃபோன் உங்க கையில இருக்கு, நீங்க அதை பாக்குறீங்க. சேர் உங்க பின்னாடி இருக்கு, நீங்க அதை உணர்றீங்க. சோ பார்க்கப்படுற பொருள் வேற, நீங்க வேற. இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்ல, ரைட்? இப்போ அதே பார்வைய உங்க உடம்பு மேல திருப்புங்க. உங்க கைய பாருங்க, உங்க காலை பாருங்க, உங்க மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியே வர்றத கவனிங்க. உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை கவனிங்க. இப்ப சொல்லுங்க, உங்க கை, கால், மூச்சு, எண்ணம் இது எல்லாமே உங்களுக்கு தெரியுது தானே? அப்போ போனை எப்படி நீங்க தூரமா இருந்து பாத்தீங்களோ அதே மாதிரி தானே உங்க உடம்பையும் பாக்குறீங்க? அப்படின்னா லாஜிக் படி பார்த்தா இந்த உடம்பு நீங்க கிடையாது தானே? என்னடா இது புது குழப்பமா இருக்குன்னு யோசிக்காதீங்க. இது குழப்பம் இல்ல, தெளிவு.
ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமரா லென்ஸ் வழியா ஒரு மரத்தை பாக்குறோம், ஒரு மலைய பாக்குறோம். ஏன் அந்த கேமராவை கண்ணாடியில திருப்புனா அந்த கேமராவையே கூட நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த கேமரா தான் பார்க்கிற எந்த பொருளாவது மாறுமா? மாறாது. மரம் வேற, கேமரா வேற, மலை வேற, கேமரா வேற. அதே மாதிரி தான் நீங்களும். நீங்க ஒரு சுத்தமான கண்ணாடி மாதிரி இருக்கிற ஒரு கேமரா. உங்க முன்னாடி உங்க உடம்பு இருக்கு, உங்க மனசு இருக்கு, உலகம் இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க சும்மா பாத்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க.
நாம பண்ற பெரிய தப்பு என்னன்னா, அந்த கேமராக்குள்ள தெரியற படத்தை பார்த்துட்டு அதுதான் நான் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். உங்க உடம்புல வலி வந்தா எனக்கு வலிக்குதுன்னு சொல்றீங்க, உங்க மனசுல கவலை வந்தா எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா உண்மையில அந்த வலியையும் கவலையையும் தூரமா நின்னு கவனிக்கிற ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்கு. அந்த சக்திக்கு வலியும் கிடையாது, கவலையும் கிடையாது. அதுதான் உண்மையான நீங்க. இத புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க பெரிய படிப்பு படிக்கணும்னு அவசியம் இல்ல, இமயமலைக்கு போய் தவம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. இப்பவே இந்த நிமிஷமே உங்களால உணர முடியும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க, உங்க மனசு கவனிங்க. எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். நான் நாளைக்கு அங்க போகணும், இவங்கள பார்க்கணும், சாப்பாடு செய்யணும், இப்படி எதையாவது மனசு பேசிட்டே இருக்கும். நீங்க எதையும் பேசாதீங்க. அந்த மனசு பேசுறத சும்மா ஒரு வேடிக்கை பாக்குற மாதிரி பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். பேசுறது மனசு, அத கேக்குறது நீங்க. அப்போ நீங்க மனசு கிடையாது, நீங்க அந்த விழிப்புணர்வு. இது எவ்ளோ பெரிய விடுதலை தெரியுமா? உங்க மனசுல எவ்ளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு நடக்கல, அது உங்க மனசுக்கு தான் நடக்குது. நீங்க அதிலிருந்து முற்றிலும் வேறானவங்க. இத நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எந்த கஷ்டமும் உங்களை பாதிக்காது. ஏன்னா நீங்க இந்த உடம்புங்கிற சின்ன கூட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல. நீங்க இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தையே வேடிக்கை பார்க்க வந்த ஒரு தெய்வீக சக்தி. இன்னைக்கு நாள் முழுக்க இத மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு கோவம் வருதோ இல்ல டென்ஷன் ஆகுதோ, டக்குன்னு ஒரு ஸ்டெப் பின்னாடி போய், ஓ, என் மனசுக்கு கோவம் வருது, நான் இத வேடிக்கை பாக்கறேன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அந்த கோவம் பனி மாதிரி கரைஞ்சு போயிரும். ஏன்னா நீங்க தான் மாஸ்டர். உங்க மனசும் உடம்பும் உங்களுக்கு வேலை செய்ய வந்த கருவிகள் மட்டும்தான். இந்த உண்மைய உணர்ந்தாலே உங்க முகம் எப்பவுமே பிரகாசமா இருக்கும், உங்க மனசு லேசா இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய ரகசியங்களை அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறோம். அது வரைக்கும் நீங்க நீங்களா இருங்க, அதாவது அந்த சுத்தமான அறிவா இருங்க. நன்றி, வணக்கம்.
நான் எல்லையற்ற இருப்பு, நான் சச்சிதானந்த சிவம், நான் பூரணம், நான் நித்தியம், நான் நிதர்சனம், நான் சர்வ வல்லமையுள்ள சதாசிவம், நான் சுயம்பிரகாச அறிவு ஒளி, நான் அனைத்தையும் அறியும் அறிவு, நான் எல்லையில்லாதவன், நான் எங்கும் நிறைந்தவன், நானே சத்தியம், நானே நித்தியம், நான் சர்வ வல்லமை உள்ளவன், நானே சிவம், நானே சிவம், நானே சிவம், நானே அமைதி, நானே அமைதி, நானே அமைதி.